கோடியக்கரை அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த தமிழக மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்திய சம்பவம் அச்சத்தை.
மற்றொரு தரப்பினர் சாமி தரிசனம்.
அரி
அப்போது நபர் விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த ராமசாமி என்பவரிடம் மகன் பாண்டியன் என்பதும், அவர் கேரளாவிற்கு பணத்தை கொண்டு செல்வதும், ஆனால் யாரிடம் கொடுப்பது என்று தெரியாததாகவும், தன்னுடைய தான் இந்த பணத்தை எடுத்துச் செல்வதாகவும் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து பாண்டியனை கைது செய்த கேரளா போலீசார் அவரிடமிருந்து ஹவாலா பணம் ரூபாய் பதினைந்து லட்சத்தி பத்தாயிரத்தை பறிமுதல் செய்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக தமிழ்நாடு கேரளா பகுதியில் சிபிஐ பல்வேறு சர்வதேச
அங்கே உருண்டைகையான உங்கள் இதில் ஆக்கு உந்தளவாக்கு பால் கொழுக்கட்டை நான் முதலாக்கு மூணு ஆயிடுச்சு.
ಹ್ಞೂ ವ್ಯಾಜರೆ ಆತಂದು ಕ್ಯಾಲ ನೋಡಿರ. ಡನ್ನ.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அரிசி மாவு எடுத்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு அதை அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த பக்கத்து பக்குவத்துக்கு நல்லா எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதை சின்ன சின்னதாக உருண்டை, உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதை போட்டுக்கலாம். டிசைன் வேணும்னாலும் செஞ்சு போட்டுக்கலாம். இதோ இந்த சைஸ் போட்டால் போதும், அப்போ நல்லா வெந்துடும். அப்புறம் நல்லா இந்த மாதிரி நல்லா உருண்டை செஞ்சு போட்டுக்கணும். டிசைன் வேணும்னாலும் போட்டுக்கலாம். சின்ன பசங்க சாப்பிட்றதுனால டிசைன் டிசைனாக போட வேணாம், இந்த மாதிரி கூட பண்ணி போடலாம். இந்த மாதிரி கூட செஞ்சு போடலாம். நல்லா சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக ஃபுல்லாக நல்லா உருண்டை போட்டு பார்த்திங்கன்னா நல்லா சின்ன சின்ன உருண்டையாக நல்லா எடுத்து வச்சாச்சு. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். காட்டுப்பா. இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. இந்த சின்ன சின்ன பால்ஸ் எல்லாம் இதில் எடுத்து போட்டுடலாம்.
ம் எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், கொஞ்சம் நேரம் அப்படியே வேகட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். கொதி வருது. இப்போ தான் கரண்டி போடணும். பார்த்திங்களா, தனித்தனியாக எல்லா பால்ஸும் தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது நல்லா வேகணும். வெந்த பிறகு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் போட்டாச்சு. இப்போ கிண்டி கொடுக்குறேன். இது நல்லா கரையட்டும். வெந்துருச்சு பால்ஸ் எல்லாம். நல்லா கிண்டி கொடுத்தீங்கன்னா அந்த வெல்லமெல்லாம் கரைஞ்சி நல்லாயிருக்கும். அப்புறம் இதில் ஏலக்காய் சுக்கு ரெண்டையும் நல்லா இடித்து வச்சுருக்கேன். இது லாஸ்ட்டில் இறக்கும்போது போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா வெல்லம்லாம் கரையுது. பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் பூ கொஞ்சமாக போட்டால் போதும்.
பார்த்துட்டு தான் போவாங்க.
மேலாக அப்படி மலைச்சாரல் போல தூவி விடணும்.
தவிர்க்க முடியாத வரினால நாங்கள் விலைவாசி கண்டிப்பாக ஏற்றி தான் ஆகணும். நாங்கள் வந்து இப்போ அரசு நெறிமுறைகளுக்கு உட்பட்டு தொழில் நடத்திட்டு வரோம். அது இதை கொண்டு ஏற்றும் போது எங்களுக்கு டாக்ஸ் ஏற்கனவே இருக்கிறத திருப்பி நாங்கள் விலை ஏற்றுறப்ப தவிர்க்க முடியாமல் ஏற்றுற மாதிரி தான் இருக்கும்.
இது கூடயே இந்த ஏலக்காய் சுக்கு இடித்து வச்சுருக்கேன், அதை அப்படியே போட்டுடுறேன்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நூற்று மூன்று கிரைனைட் மற்றும் சாதாரண கல்குவாரிகள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிரஷர் செயல்பட்டு வருகின்றன.
சுக்கு போடும்போது உங்களுக்கு சளி பிடிச்சிருந்தா கூட இது போயிடும்.
தமிழக அரசின் முக்கிய வலியுறுத்தியால் கிரைனைட், சாதாரண கல்குவாரி கிரஷர் ஆலைகள் பாதிக்கப்பட்டுள்ளது.
சளியெல்லாம் போகிறதுக்கு இதை ந நல்லா செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சளி கூட குணமாயிடும். இருமல் சளி எல்லாம் சரியாயிடும்.
கன மீட்டர் அளவை அடைந்தபோது இரண்டு புள்ளி ஏழு ஐந்து டன்னாக உயர்ந்துள்ளது.
அப்படியே
நிலவரி ஒரு டன்னிற்கு நூற்று ஒரு ரூபாய் அதிகரிப்பு.
கொஞ்சம் ஒரு ரெண்டு கொதி வந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோ.
முப்பத்தி இரண்டு டன் லோடு.
இதை ரொம்ப நேரம் கொடி கொதிக்க வைக்க தேவையில்லை.
பெரம்பலூர் மாவட்டத்தில் தமிழக அரசின் புதிய அறிவிப்பை கண்டித்து மாவட்டத்தில் உள்ள நாற்பத்தி எட்டு கல்குவாரிகள் மற்றும் எண்பது கிரஷர்கள் மூடப்பட்டுள்ளன.
கொஞ்சம் ஒரு கொதி ரெண்டு கொதி வந்தோடனே, ரெண்டு பபுள்ஸ் வந்தோடனே ஆஃப் பண்ணிட்டா சரியாக இருக்கும்.
கட்டுமான பொருட்களான ஜல்லி, ஜிப்சம், எம்சாண்ட் உள்ளிட்ட பொருட்களை ஏற்றிச் செல்லும் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட லாரி மற்றும் கனரக வாகனங்களும் போராட்டத்திற்கு ஆதரவாக இயக்கப்படவில்லை.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பபுள்ஸ் வந்துட்டுருக்கு. இப்போ நல்லா வருது பார்த்திங்களா, நல்லா கொதி வந்துட்டுருக்கு.
மேலும் கல்குவாரி பணியாளர்கள் கட்டுமான பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படாததால் பல்வேறு இடங்களில் கட்டுமான பணிகள் தடைப்பட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட கட்டுமான தொழிலாளர்களும் வேலையின்றி பாதிக்கப்பட்டுள்ளனர்.
இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுறேன். பார்த்திங்கன்னா பால்ஸ் நல்லா இருக்குல்ல. இந்த ஏலக்காயோடு சேர்த்து போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
சென்னை கொரட்டூர் அருகே மின்சாரம் தாக்கி மாணவன் உயிரிழந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் வழக்கு.
வாங்க சாப்பிட்லாம்.